கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு பேனில் வந்து கடலைப்பருப்பு, உளுந்து, கறிவேப்பிலை அளவு பார்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அதை லைட்டாக வறுத்து விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து சேர்த்துக்க போகிறோம். அதுவும் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுத்து நிலக்கடலை, வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அளவுகள் பார்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு கடைசியாக வந்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சூட்டுலேயே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு ஒரு ஜாரில் போட்டு நல்லா மையாக வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பொடி கிடைக்கும். இதை தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டு செய்ய போகிறோம். நல்லா மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா கத்திரிக்காய் ஒரு முந்நூறு கிராம் கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கறிவேப்பிள்ளை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே தான் அந்த கத்திரிக்காயை வந்து நம்ம வேக விட போகிறோம். இப்போ இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், பெருங்காய பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன போடுறோம்னு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க, காய் வேகிற மாதிரி. இப்போ இந்த மசாலானா போட்டு ஒரு ஐம்பது சதவீதம் கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா புளி தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ள புளியை வந்து எடுத்து ஊற வச்சு இருத்தி எடுத்துக்கோங்க. அதையும் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த புளி தண்ணியிலே தான் வந்து இதை நான் வந்து நல்லா வதக்கி விட போகிறேன். இப்போ ஒரு மூடி போட்டு சிம்மில் விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே விட்டிங்கன்னா இது வந்து நல்லா வெந்திருக்கும். அந்த புளியோட பச்சை வாடை எல்லாமே போயிருக்கும். இப்போ கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச பொடியிலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் பொடி போடுங்க. கரெக்டாக இருக்கும். ஸ்பூனோட அளவு பார்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் பொடி தான் இதுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு லைட்டாக வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இந்த பொடி சேர்க்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். இதுதான் வந்து பதம். இப்போ நம்ம கத்திரிக்காய் கூட்டு ரெடி.